5 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ளே உள்ள சிறுவர்களுக்கு சிறுமிகளுக்கு என்ன தமிழ் புத்தகத்தை வாசிக்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா உங்களுக்காக தான் அந்த பாட்காஸ்ட். தொடர்ந்து கேளுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். இது ஒரு சிறுவர் இலக்கிய அறிமுக பாட்காஸ்ட். இதில் ரஷ்ய எழுத்தாளரான மாக்சிம் கார்க்கி அவர்கள் எழுதின குருவி குஞ்சு அப்படின்ற சிறுவர் இலக்கிய நூலை தான் நான் அறிமுகப்படுத்தி வைக்க போகிறேன். சித்திரங்களோடு உள்ள கதை புத்தகம் தான் இது. மொத்தமே 12 பக்கம் தான் இருக்கும். ஒரு வின்டேஜ் தன்மையோடு அதை உருவாக்கியிருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பழுப்பு நிறம் ஏறிய ஒரு தாளில் தான், ஒரு கலர் பேப்பரில் தான் வச்சிட்ருக்காங்க. ரொம்ப தரமான தயாரிப்பு. இதை தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து பூ. சோமசுந்தரம். அவர் ரஷ்யாவில் இருந்தும் ஹிந்தியிலிருந்தும் நாவல்களை சிறுகதைகளை தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்காரு. தமிழில் இந்த நூலை முதல் முதல்ல 1975ஆம் வருஷம் நேரடியாக ரஷ்யாவிலிருந்தே வெளியிட்டிருக்காங்க. ராத்துகா பதிப்பகம் அப்போயே இதை அங்கே தமிழில் அச்சடித்து இந்தியாவில் இதை வெளியிட்டிருந்துருக்காங்க. இப்போ 2021-22 வந்து கோயம்புத்தூரில் உள்ள சிறார் பதிப்பகம் குட்டி ஆகாயம் அப்படின்ற சிறார் பதிப்பகம் தான் இதை வெளியிட்டிருக்காங்க. இது எங்கே கிடைக்கும் என்ன ஏதுன்ற விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதன் வழியாக இந்த புத்தகத்தை வாங்கலாம். எழுத்துக்கூட்டி படிக்க தெரிஞ்ச எந்த குழந்தைக்கும் இந்த புத்தகத்தை பரிசாக அளிக்கலாம். ஒரு இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய, இரண்டாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்புக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள், ஆணோ பையனோ பொண்ணோ யாரும் இதை விரும்பி படிச்சிருவாங்க. 12 பக்கம் தான் அப்படின்றதுனால. அண்டு இங்கே தமிழ்நாட்டில் இந்த புத்தக பரிசு அப்படின்றது வந்து இதை ஒரு வேண்டாத இதாக தான் நினைக்கிறாங்க நிறையா பேர். நீங்கள் ஒரு சாக்லேட்டு விலைக்கு, ஒரு ஐஸ்கிரீம் விலைக்கு இந்த புத்தகம் கிடைக்கும் அப்படிங்கும்போது இதை நீங்கள் ஒரு சாக்லேட்டோடு சேர்ந்து இதையும் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்கள் அதை விரும்ப வாய்ப்பு இருக்குது. கதையை சுருக்கமாக சொல்லிவிட்டு இந்த பாட்காஸ்ட்டை நான் நிறைவு பண்ணிடுறேன். இந்த கதையில் 3 கதாபாத்திரங்கள். ஒரு குருவி குஞ்சு இருக்குது. குஞ்சோட அம்மாவும் அப்பாவும் இரையை எடுத்துகிட்டு வந்து ஊட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த குருவி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்குது உலகத்தை பற்றி. ஒரு 2.5 வயசு 3 வயசு குழந்தை நிறைய கேள்வி கேட்குற மாதிரி, நாளெல்லாம் கேள்வி கேட்குற மாதிரி அந்த குருவி கேட்டுக்கிட்டே இருக்குது. அவங்க அம்மாவும் அப்பாவும் சலிக்காமல் பதில் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. மனுஷங்க ஏன் 2 காலில் நடக்கிறாங்கன்னு கேட்குது, மரம் ஏன் இப்படி அசையுதுன்னு கேட்குது, மரம் அசையிறது நின்னா காற்று நின்றுலான்னு சொல்லி கேட்குது. வழக்கமாக மனித அம்மா அப்பாக்கள் மனித குழந்தைகளுக்கு சொல்கிறது மாதிரி அந்த குருவி அப்பா அம்மாவும் அந்த குருவி குஞ்சுக்கு சில விஷயங்களை சொல்லி பயங்காட்டி வச்சுருக்காங்க. அது அந்த இளங்கன்று பயம் அறியாதன மாதிரி அதுக்கு பயம்னா என்னென்னே தெரியாமல் தான் அது இருக்குது. அந்த உலகத்தையே தலைகீழ திருப்பிடலாம் அப்படின்லாம் நினைக்கிது. அப்புறம் நேரடியாக ஒரு விஷயத்தை அது அனுபவிக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது. அந்த எக்ஸ்பீரியன்ஸோட இந்த கதை முடிஞ்சிருது. இதை படிக்கக்கூடிய 7 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ளே இல்லை ஒரு குழந்தைங்க நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு புது அனுபவம் இது. நேரடியாக அந்த குருவி குஞ்சோட அனுபவம் உங்கள் குழந்தைக்கோ அந்த சிறுகதைக்கு அந்த படிக்கக்கூடிய அந்த சிறுவருக்கோ சிறுமிக்கோ அவங்களுக்கும் அந்த அனுபவம் கிடைச்சிருது வாசிப்பின் வழியாக. வாய்ப்பு இருந்தால் வாங்கி படித்து பாருங்கள். உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு, உறவினர்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கோ இல்லை அவங்க பிறந்த நாள் அன்னைக்கோ இந்த மாதிரி புத்தகத்தை பரிசாக கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அதை என்ஜாய் பண்ணுவாங்க. Thank you.